மக்கள் எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான மாலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கூட லைக் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 26-1-2026 ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, இறுதி வரைக்கும் பாருங்கள். இப்போ வந்து இன்றைக்கி கூட இன்று இரவு இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழைக்கான வாய்ப்பு முடிகிறது. நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்திற்கு மழைக்கான வாய்ப்பு கிடையாதுங்க. நாளைக்கு மட்டும் இல்லை, அடுத்த ஒரு வாரங்களுக்கு நம்ம வச்சுக்கலாம். அதாவது நாளை முதல் அடுத்த ஒரு வாரங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாகுது. ஸோ அந்த காற்று சுழற்சி வந்து முன்னேற்றம் அடையுமா அப்படிங்கிறது டவுட்டு. ஏன்னா இது போல் முன்னேற்றம் அடைந்து வந்தால் மழை இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து இலங்கைக்கு தெற்கே கடலை போக போகுது. இது வந்து நம்ம வட இலங்கை கடந்து குமரிக்கடல் வந்து நம்ம தமிழக அருகே வந்து இந்த சுழற்சி போகுது. இதற்கடுத்து வருது பார்த்திங்கன்னா ஒரு சுழற்சி, அது வந்து ஜனவரி இறுதி அப்படி இல்லைன்னா நம்ம பிப்ரவரி முதல் வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அது என்ன கேட்டிங்கன்னா அது வந்து தமிழகம் நெருங்குவதற்கு வாய்ப்பு கம்மி தான். அது வந்து கீழே போகுங்க. அது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அது வந்து இலங்கையும் நெருங்காமல் அது வந்து இலங்கைக்கு தெற்கே கடலில் நேராக போக போகுது. அது வந்து இலங்கை நெருங்குவது ரொம்ப சவாலாக தான் இருக்கும். இலங்கைக்கு மட்டும் தெற்கு இலங்கை மட்டும் மழை கொடுத்துட்டு போகும். ஆனால் நம்ம தமிழகத்திற்கு மழை கொடுக்குறது கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஸோ மீண்டும் நம்ம வந்து தீவிரமான மழையை வந்து எப்போது எதிர்பார்க்கலாம்னு கேட்பீங்கன்னா கேட்டுக்கோங்க. மீண்டும் தீவிரமான மழை அப்படிங்கிறது பிப்ரவரிக்காக வாய்ப்பு குறைவு, பார்க்கலாம். ஆனால் மார்ச் மாதம் கண்டிப்பாக, மார்ச் மாதம், ஏப்ரல், மே மாதங்களில் இந்த 3 மாதங்களில் கண்டிப்பாக ஒரு 2-3 வாரம் காற்று சுழற்சியினால் ஒரு தீவிரமான மழை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், நம்ம தமிழகம் முழுவதுமே பார்த்திங்கன்னா கோடை காலத்தில் ஒரு சிறப்பான மழைக்காலம் இருக்குது. இது உண்மை. நம்ம கோடை காலம் அப்படிங்கிறது எப்போதுமே நம்ம வருஷம் வருஷம் பார்க்குறோம், வெயில் வந்து அதிகரித்தே போகும். 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டெல்லாம் தொடும். அப்படி தொடப்படும்போது என்ன ஆகும்னா கடலில் அந்த காற்று சுழற்சிகள் வந்து தன்னால் உருவாக ஆரம்பிக்கும். ஏன்னா கோடையில் வந்து நம்ம தமிழகத்தில் தரை உயர்வதை விட, தரை வெப்பம் உயர்வதை விட கடலில் உயருது பாருங்கள், அதுதான் ரொம்ப ஒரு அந்த கடலில் அதிகமான வெப்பநிலை உயர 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 சுழற்சிகளை ஏற்படுத்திடும். சுழற்சிகள் உருவாக கடலில் வந்து சாதகத்தை ஏற்படுத்தி, அதனால் சுழற்சி ஒரு 2-3 சுழற்சியாவது, ஒரு 2 இல்லைன்னா ஒரு 3 சுழற்சிகள் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். அந்த 2-3 சுழற்சிகள் இலங்கை மற்றும் தமிழகம் கடந்து அது வந்து தமிழகம் அருகே வந்து கூட செயலிழக்கலாம். இல்லைன்னா மழை தரக்கூடிய ஒரு சுழற்சியாக அமையலாம். சரிங்களா?
கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்குறோம். தமிழகம் முழுவதும் மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதங்களில் தீவிரமான மழை இருக்குது, நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வருஷம் 2026 பொறுத்த வரைக்கும் உங்களை ஏமாற்றாது. கண்டிப்பாக கோடையிலும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய மழை கண்டிப்பாக பதிவாகும். மேற்கே வடகிழக்கு பருவமழை பற்றாக்குறையை கொடுத்தாலும் ஏமாற்றினாலும் கவலைப்படாதீங்க. மேற்கு மாவட்ட மக்கள் வந்து நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, நான் வந்து மனசார சொல்கிறேன், மேற்கு மாவட்ட மக்கள் கவலைப்படாதீங்க, எதற்கும் கவலைப்படக்கூடாது. அதே போல் மழை, இந்த மழை போயிருமா, ஒருவேளை ஏமாற்றிட்டு தான் இருக்குமா, கிருஷ்ணகிரி பக்கம் மழை பெய்யாதா, தருமபுரி பக்கம் மழை பெய்யாதா, நாமக்கல் பக்கம் மழை வர மாட்டேங்குது நிறைய பேர் கேட்குறீங்க. எல்லாருக்கும் மழை இருக்குது, கவலைப்படாதீங்க. வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரைக்கும் கடலிருந்து வருவது. நம்ம கோடை காலம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேயே உருவாகும். கோடை மழை வந்து நம்ம தமிழகத்தில் அடிக்கக்கூடிய வெயிலை பொறுத்து அன்னன்னைக்கு மழை பெஞ்சிடும், சரிங்களா? கவலைப்படாதீங்க. கோடை மழை ஆலங்கட்டி மழையும் சிறப்பாக பெய்ய போகுது. மேக வெடிப்பு மழையும் மிக கனமழையும் தீவிரமான மழையும் காத்திருக்கு. இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமைய போகுது, யாரும் கவலைப்படாதீங்க. 2026 சிறப்பான ஒரு மழை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போகிறது. எல்லாரும் கவனமாக இருங்க. இன்று முதல் இன்றைக்கி இரவு 7 மணி மழை வாய்ப்பு முடியுது. நாளை முதல் பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வாரங்களுக்கு 2 வாரங்களுக்கு மழை வாய்ப்புக்கு இல்லை. ஏதாவது மழை வாய்ப்பு ஏற்பட்டால் நான் வந்து அறிக்கை கொடுக்குறேன், சரிங்களா? அறிக்கை தொடர்ந்து பாருங்கள், எதுன்னு மாற்றங்கள் தெரிஞ்சு நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக மார்ச் ஏப்ரல் மே நம்ம மழை எதிர்பார்க்கலாம். பிப்ரவரியில் வாய்ப்பு இருக்குது. ஆனால் காற்று திசை திரும்பணும். காற்று திசை திரும்பி நீராவி காற்று வந்துருதுன்னா நம்ம தமிழகத்திற்கு மழை உண்டு. இடிமழை முன்னாடியே தொடங்கலாம். ஆனால் இந்த உயர் அழுத்தங்கள் வேறு இருக்குது பார்த்தீங்களா? இந்த உயர் அழுத்தங்களை நம்ம விட்டு விலகணும் முற்றிலுமாக. ஆனால் பார்த்தீங்கன்னா இது பிப்ரவரியிலே தொடரும் போல் இருக்குது, பார்க்கணும். நன்றி, வணக்கம்.